கொழும்பில் உள்நாட்டு இறைவரி தொழில் வல்லுநர்களின் 16வது வருடாந்த மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றிய கே.டி. லால்காந்த வெளியிட்ட கருத்தொன்றே தற்போது அரசியல் அரங்கில் பேசுபொருளாக மாறியுள்ளது.
පත් කරාම නායක
நாம் 5 வருடங்களுக்காக தலைவர் ஒருவரை தெரிவு செய்தால் 5 வருடங்கள் செல்லும் வரை எம்மால் செய்வதற்கும் ஒன்றுமில்லை. மீண்டும் அதனை மாற்ற முடியாது. கோட்டாபயவை அனுப்பியதை போன்று, பங்களாதேஷில் இருந்தவரை அனுப்பியதை போன்று எப்போதும் மக்கள் வீதியில் இறங்கி அவ்வாறு அனுப்ப மாட்டார்கள். கடந்த காலத்தில் எமக்கும் ஒரு சந்தர்ப்பம் இருந்தது. காலி முகத்திடல் போராட்டத்தின் ஊடாக கோட்டாபயவை அனுப்பியதன் பின்னர் உடனடியாக காலி முகத்திடல் போராட்டத்தை எங்கே திருப்ப வேண்டியிருந்தது? பாராளுமன்றத்திற்கு. அந்த இடத்திற்கு திரும்ப வேண்டியிருந்தது. நாம் திருப்ப சென்றோம். அந்த இடத்தில் வேலைக்கு இறங்கினோம். ஆனால் அங்கங்கே இருந்த பொது மக்களின் போராட்டத்தின் போது கோல்ஃபேஸ் தலைவர்கள் என்பவர்கள் என்ன செய்தனர்? அதனை தடுத்தார்கள். தடுத்து என்ன கூறினார்கள்? நாம் பாராளுமன்றத்தை கலைக்குமாறு கூறி போராட்டம் செய்யவில்லை, கோட்டாபயவை விரட்டுவதற்கு மாத்திரமே என்றார்கள். விரட்டினோம், போராட்டம் முடிந்தது. பாராளுமன்றம் எஞ்சியது அல்லவா? வீழ்ச்சியடைந்த தூண் எஞ்சிய பாராளுமன்றத்தின் ஊடாக மீண்டும் கட்டியெழுப்பப்பட்டது.
இந்த கருத்துக்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் நேற்று அதிருப்தி வெளியிட்டிருந்தனர்.
පැහැදිලිව
கௌரவ சபாநாயகரே, மிகவும் தெளிவாக இன்று பங்களாதேஷுக்கு ஏற்பட்டுள்ள நிலைமையை ஏற்படுத்துவதற்கு அவர்கள் அன்று தயாராகி இருந்ததை லால்காந்த அனைத்து ஊடகங்களிலும் இன்று காலை உறுதிப்படுத்தினார்.
මාධ්‍යවල ලාල්කාන්ත තහවුරු කරයි.
බංග්ලාදේශයේ ඇති වෙච්ච
பங்களாதேஷில் ஏற்பட்ட நெருக்கடியை கண்டீர்களா? அது தெரியாது. அது புலப்படாமைக்கு காரணம் என்ன? ஐக்கிய மக்கள் சக்தியினரும் மக்கள் விடுதலை முன்னணியினரும் அத்தகைய ஒரு நிலைமையை நாட்டிற்குள் உருவாக்க முயற்சித்தனர். அவர்கள் பொல்தூவ சந்தி வரை அத்தகைய ஒரு நிலைமையை உருவாக்கினர். ரணில் விக்ரமசிங்க இந்த நாட்டின் பிரதமராகவும் தொடர்ந்து ஜனாதிபதியாகவும் பதவியேற்கவில்லை என்றால் நீங்களும் நாமும் ஜனநாயகம் தொடர்பில் கதைப்பதற்கு பாராளுமன்றம் ஒன்று இருந்திருக்காது. இந்த பாராளுமன்றத்திற்கும் தீ வைத்திருப்பார்கள்.
නොවුණා නම් ඔබතුමාට අපිට ප්‍රජාතන්ත්‍රවාදය ගැන කතා කරන්න පාර්ලිමේන්තුවක් අද නෑ. මේ පාර්ලිමේන්තුවට ගිනි තියලා අවසానයි.
පාර්ලිමේන්තුව
பாராளுமன்றத்தை கையகப்படுத்துவதற்கான சந்தர்ப்பம் மக்கள் விடுதலை முன்னணியின் போராட்டக்காரர்களுக்கு கிடைத்திருந்தால் இன்று பங்களாதேஷில் ஏற்பட்டுள்ள நிலைமையே இலங்கைக்கும் ஏற்பட்டிருக்கும். அப்படி செய்திருந்தால் இன்றும் நாடு தீப்பற்றி இருக்கும். தற்போதைய ஜனாதிபதிக்கும் அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையில் டீல் இல்லை என்றால் அரசாங்கம் தற்போது சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். அரசாங்கம் உடனடியாக லால்காந்தவை கைது செய்ய வேண்டும். அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்புக்கு எதிராக சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது என்றால் பாராளுமன்றத்தை கையகப்படுத்துவதற்கு சதித்திட்டம் தீட்டியமை தொடர்பில் ஏன் இந்த நாட்டில் லால்காந்தவுக்கு எதிராக சட்டத்தை நடைமுறைப்படுத்த முடியாது?
ක්‍රියාත්මක කරන්න බැරි.
ලාල්කාන්ත මන්ත්‍රීතුමා
போராட்டத்தில் தாம் எதிர்பார்த்ததை செய்ய முடியாமற் போனதாக லால் காந்த் கூறுவதை நான் நேற்று கண்டேன். பாராளுமன்றத்திற்கு தீ வைக்க வந்ததாகவும் பாராளுமன்றத்திற்கு வருவதை வேறு சக்திகள் தடுத்ததாகவும் கூறினார். அவ்வாறாயின் பங்களாதேஷில் செய்ததை அல்லவா இலங்கையிலும் செய்தார்கள். இருந்த ஆட்சியாளர்களை விரட்டி பாராளுமன்றத்திற்கு தீ வைத்து போராட்டக்காரர்களுக்கு தேவையான சிலரை கொண்டு இந்த நாட்டின் நிர்வாகத்தை முன்னெடுக்கவே அவர்கள் முயற்சித்தனர். அதுவே பங்களாதேஷில் இன்று நடக்கின்றது.
මේ රටේ පාලකයන් බවට පත් කරගන්න තමයි ඒගොල්ලෝ උත්සාහ කරේ. ඒක තමයි අද බංග්ලාදේශෙ වෙන්නේ.